தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுகவில் பிரபல நடிகைக்கு பதவி. அதிமுகவில் பிரபல நடிகைக்கு பதவி என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். அதிமுக வருகிற சட்டசபை தேர்தலில் எப்படியாவது ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று தலைகீழாக நிற்கிறது, ஒற்றை காலில் நிற்கிறது. இதற்காக பல்வேறு கட்சிகளுடன் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. பிரபல தமிழ் திரைப்பட நடிகைகளை தன்னுடைய கட்சியில் இணைத்து வருகிறது. அந்த வகையில் அதிமுகவில் இணைந்தவர் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து வெளியேறி அதிமுகவில் இணைந்த நடிகை கௌதமி. நடிகை கௌதமிக்கு அதிமுகவில் பதவி வழங்கப்பட்டுள்ளது. நடிகை கௌதமி அதிமுக கொள்கை பரப்பு துணைச் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். நடிகை கௌதமி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கொள்கை பரப்பு துணைச் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். வருகிற சட்டசபை தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் அவர் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபடுவார் என்று கூறப்படுகிறது. அவர் கொள்கை பரப்பு துணைச் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளதால் வருகிற சட்டசபை தேர்தலில் அவருக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படாது என்று கூறப்படுகிறது. அவர் ராஜபாளையம் தொகுதியை குறிவைத்து தேர்தல் பணிகளில் ஈடுபட்டு வந்தார்.